நடிகர் ஆர்யா தனது நாற்பத்தி ஓராவது பிறந்த நாளை தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அடுத்த கீழஈராலில் தனது படக்குழுவினருடன் கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடினார். மேலும் தனது பிறந்த நாளை முன்னிட்டு வறுமையில் வாடும் பத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலை மதிப்புள்ள சைக்கிள்களை பரிசாக வழங்கினார். குட்டிப்புலி, மருது, கொம்பன், விருமன், தேவராட்டம் கிராமத்து கதைகளை மையப்படுத்தி பல வெற்றி படங்களை இயக்கிய இயக்குனர் முத்தையா தற்பொழுது காதர்பாட்சா என்ற முத்துராமலிங்கம் என்ற பெயரில் புதிய படத்தை தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம், சூரங்குடி, எட்டயபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் படப்பிடிப்பு நடத்தி வருகிறார். இதில் நடிகர் ஆர்யா, நடிகை ஷித்தி இதானி, நடிகர் பிரபு உள்ளிட்ட பிரபலங்கள் இந்த திரைப்படத்தில் நடித்து வருகின்றனர். இன்று நடிகர் ஆர்யா தனது பிறந்த நாள் புதிய திரைப்படத்திற்காக ஷூட்டிங் ஸ்பாட்டில் கொண்டாட திட்டமிட்டுள்ளார். அதன்படி மாலையில் எட்டயபுரம் அடுத்த கீழஈரால் கிராமத்தில் உடன் நடிக்கும் கதாநாயகி ஷித்தி இதானி, நடிகர் பிரபு, இயக்குனர் முத்தையா உட்பட படக்குழுவினருடன் இணைந்து ஆர்யா என்ற தனது பெயரின் எழுத்துக்களை கொண்ட நான்கு பெரிய கேக்குகளை பெயர் போல் அடுக்கி வைத்து அதில் மெழுகுவர்த்தி ஏற்றி அந்த கேக்கை வெட்டி கொண்டாடினார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட படக்குழுவினர் ஒவ்வொருவரும் ஆர்யாவிற்கு கேக் ஊட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நடிகர் ஆர்யா தனது பிறந்த நாளை அர்த்தமுள்ளதாக கொண்டாட எண்ணி காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம் என்ற இந்த புதிய திரைப்பட ஷூட்டிங் நடைபெறும் குறிஞ்சான்குளம், ஆராய்ச்சிப்பட்டி, இளவேலாங்கால் உள்ளிட்ட கிராமங்களில் படிக்கும் தாய் அல்லது தந்தையரை இழந்த பத்து மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சுமார் ரூபாய் ஆறாயிரம் மதிப்புள்ள அழகான சைக்கிள்களை தனது பிறந்த நாள் பரிசாக வழங்கினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.